சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. மகாலட்சுமி தாயாரின் அருள் ஒருவருக்கு பரிபூரணமாக கிடைத்தால் அவருக்கு பணவரவில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரித்து கொண்டே இருக்கும். அள்ள அள்ள குறையாத பணவரவு ஏற்படும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தேவிக்கே செல்வத்தை அருளக்கூடிய சக்தியை கொடுத்தவர்தான் சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவர். இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரின் மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தையும் ஒரே பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல குடிசையில் இருப்பவர் கூட குபேரராவது நிச்சயம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய பணப்பெட்டி என்பது மிகவும் முக்கியமான ஒரு பொருள். அந்த பணப்பெட்டியை நாம் முறையாக பராமரித்தோம் என்றால் மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு எப்பொழுதும் பரிபூரணமாக கிடைக்கும். அதில் எந்த எந்த பொருட்களை வைக்க வேண்டும், எந்த எந்த பொருட்களை வைக்கவே கூடாது, எப்படி பூஜை செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பல விஷயங்கள் இருந்தாலும் முக்கியமான சில விஷயங்களை நாம் கடைபிடித்தாலே போதுமானது. பணப்பெட்டி என்பது முடிந்த அளவிற்கு தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட பெட்டியாக இருப்பது விசேஷம். இன்னும் வசதி படைத்தவர்கள் சந்தன மரத்தில் கூட வைத்துக் கொள்வார்கள். அந்த அளவிற்கு வசதி இல்லை என்பவர்கள் நாம் பணம் வைக்கும் இடம் சாதாரணமான பீரோவாக இருந்தாலும் அந்த இடத்தில் சிறிய தேக்கு மரக்கட்டையோ அல்லது சந்தன மரக்கட்டையோ வைத்தால் கூட போதுமானது. அடுத்ததாக வியாபாரம் செய்பவர்கள் கல்லா பெட்டியில் அப்படியே பணத்தை வைப்பதற்கு பதிலாக கோவிலில் சுவாமிக்கு அணிவிக்கப்பட்ட மஞ்சள் அல்லது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு துணியை வாங்கி வந்து விரித்து அதன் மேல் பணத்தை வைக்கும் பொழுது பணவரவு அதிகரிக்கும். அந்த பணப்பெட்டியில் பச்சை கற்பூரம், வெள்ளருக்கு வேர், மஞ்சள் பிள்ளையார், அருகம்புல் போன்றவற்றையும் வைக்கலாம். மிக மிக முக்கியமாக இன்றைய பதிவில் பார்க்க போகும் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரின் மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தால் உருவேற்றப்பட்ட ஒரு நாணயத்தை வைக்க வேண்டும். அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். வீட்டில் சொர்ணாகர்ஷண பைரவரின் படமோ அல்லது சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு சுத்தமான தட்டில் அன்னபூரணியின் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அரிசியை போட்டு அதன் மேல் வெள்ளி நாணயமோ தங்க நாணயமோ எதுவும் இல்லாத பட்சத்தில் 1 ரூபாய் நாணயத்தையாவது வைத்து பக்தியோடு இந்த சொர்ணாகர்ஷண பைரவரின் மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தையும் சொல்லுங்கள். ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாத்.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஆபதுத்தாரணாய ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் அஜாமளபந்ததாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ரிய வித்வேஷனாய மகாபைரவாய நமஹ. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம். இந்த சொர்ணாகர்ஷண பைரவரின் மந்திரத்தை முடிந்த எண்ணிக்கையில் சொன்ன பிறகு இந்த மந்திரச் சொற்களால் உரு ஏற்றப்பட்ட இந்த நாணயத்தை கொண்டு போய் வீட்டில் பணம் வைக்கும் இடத்திலோ அல்லது வியாபாரம் செய்யும் இடத்திலோ பத்திரமாக வைத்து விடுங்கள். மிகவும் எளிமையான இந்த வழிமுறைகளை முறையாக நாம் பின்பற்றி அதோடு நம்முடைய கடின உழைப்பையும் செய்தோமே என்றால் கண்டிப்பான முறையில் மகாலட்சுமியின் அருளால் நம் வீட்டிலும் வியாபார இடத்திலும் பணம் பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.